அவையோர் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். முதலாவதாக வாய்ப்பளித்தமைக்கு என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஒரு சிறு கவிதையை நம் வேலூர் வாசகர் வட்ட தொடக்க விழாவில் வாசி வாசிக்கின்றேன். வேலூரின் மண்ணிலே விழா, வானிலே வெண்மணி வாழ, வாசகர் வட்டத்தின் வண்டு ஓசை வீச, வாசிப்பின் வித்தை விதைக்கும் வள்ளலார்கள், வார்த்தையின் மண்ணில் மனமூட்டும் முத்தழகர்கள், தலைவர்களான அவையோரை வணங்கி என் சிறு கவிதையை வாசிக்கின்றேன். வேலூர் வாசகர் வட்டம் தொடக்க விழா கவிதை. வாசிப்பது திருமதி தா. சிலம்பரசி, இடைநிலை ஆசிரியர், தமிழ்நாடு அரசின் புது ஊஞ்சல் தேன்சிட்டு கனவு ஆசிரியர் இதழின் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். சிந்தனை தீண்டும் செம்மை சொற்கள், சிந்தனை தீண்டும் செம்மை சொற்கள், சிறகுகள் தரும் செம்மல் நூல்கள், சிறகுகள் தரும் செம்மல் நூற்கள். கடவுளின் கரம் போல காணும் புத்தகம், கடவுளின் கரம் போல காணும் புத்தகம். கற்பனையின் காவியம் கண்களை மூடும், கற்பனையின் காவியம் கண்களை மூடும். வாசல் கடந்தால் விழி கவரும் உன்னதம், வாசல் கடந்தால் விழி கவரும் உன்னதம். வாக்கிய ஒலி ஒலி தரும் சுவாசம். பாடலும் பாசமும் பழமொழி போல் பார்த்ததும் புலப்படும் வாக்கிய சொல். அறிவின் அடையாளம் இதழ் படும் வரை, அறிவின் அடையாளம் இதழ் படும் வரை. அன்பின் மொழி இது எழுத்து கனியும் வரை, அன்பின் மொழி இது எழுத்து கனியும் வரை. வேலூர் வாசகர் வட்டம் இன்று எழுகின்றது, வேதங்கள் போல் வாழ்வில் ஒளியூட்டுகின்றது. வேலூரின் வாசகர் வட்டம் இன்று எழுகின்றது, வேதங்கள் போல் வாழ்வில் ஒளியூட்டுகின்றது. அடுத்ததாக புத்தக தினம்.